இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை பகவானோட ஒரு அவதாரமான கபில வாசுதேவன். அந்த கபில வாசுதேவன் வந்து அவங்க அம்மா தேவஹூதிக்கு சொல்கிற மாதிரியான ஒரு உபதேசம். அதாவது தேவஹூதி வந்து ரொம்ப சங்கடமாக, நான் கடவுளை அடையறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொந்த தன் மகன்கிட்டயே கேட்குறதாக வருதுங்க இந்த கதை. இது கிருஷ்ணலீலைகளில் வர்றது தான். ஒரு அவதாரம் தான், பகவானோட ஒரு அவதாரம் தான் கபில வாசுதேவன் மாறினார். அவர் ஒரு மகரிஷி. அவர் 9 விதமான பக்தி சொல்கிறாரு. அதாவது பகவானுடைய கதைகளை நம்ம கேட்கறது, யாராவது சொல்லி கேட்கறது, இல்லை நம்மளே வந்து அந்த கதைகளை படிக்கிறது, அந்த மாதிரி. அப்புறம் பகவானோட நாமங்கள், இப்போ ஓம் நமோ வாசுதேவாயா அந்த மாதிரி ஏதோ ஒரு நாமங்களை நம்ம நிரந்தரமாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறது. அப்புறம் பகவானை எந்நேரமும் நம்ம மனசுக்குள்ள தியானம் பண்ணுறது, பகவான் இருக்கிறதாக நம்ம மனசுக்குள்ளேயே அடிக்கடி தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் நம்ம என்ன செஞ்சாலும் கிருஷ்ணார்ப்பணம், அதாவது கடவுளுக்கே எல்லாம் அப்படின்னு சமர்ப்பணம் பண்ணுறது. அப்புறம் அடிக்கடி பூஜை, அந்த மாதிரி புஷ்பங்களால் பூஜை பண்ணுறது, நம்மளால் முடிஞ்ச நிவேதனம் பண்ணி சுவாமியை நமஸ்காரம் பண்ணுறது. அப்புறம் விக்கிரகங்கள் வச்சு அந்த மூலமூர்த்தியாக நம்ம மனசில் வச்சு தியானம் பண்ணுறது, அந்த மூலமூர்த்திக்கும் நம்ம அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணலாம். அப்புறம் பகவானை வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு மாதிரி, இல்லை நம்ம அப்பா மாதிரி, இல்லை நம்ம தாத்தா மாதிரி, நம்மளுடைய ரொம்ப வேண்டிப்பட்டவங்கள நம்ம எப்படி நம்ம நினச்சி அவங்கக்கிட்ட நம்ம எல்லாம் சொல்லுவோமோ அந்த மாதிரியான ஒரு ஸ்நேக பாவத்தை நம்ம கடவுள்கிட்ட ஏற்படுத்திக்கிறது. இப்படி நம்ம 9 விதமான பக்தி மூலமாக நம்ம கடவுளை அடையலாம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எத்தனை வயசானாலும் உங்களுடைய துக்கங்களும் உங்களை விட்டு போகவே போகாது. ஆனால் போகணுன்னா அது வந்து இந்த மாதிரி பக்தி இருந்தால் தான் போக முடியும். யதார்த்தமாக ஒரு உண்மையான பக்தி இருந்துச்சுன்னா நமக்கு முக்தி கிடைக்கும். முக்திங்கிறது என்னன்னா, பாபம் பண்ணால் நரகம், நல்லது பண்ணால் சொர்க்கம் அப்படி இல்லாமல் திருப்பி பூமியில் எதாகவும் பிறக்காம, ஒரு புல்லாகவோ பூண்டாகவோ ஒரு மரமாகவோ செடியாகவோ ஒரு மனுஷனாகவோ பல்லியாகவோ எதாவுமே பிறக்காம கடவுள்கிட்ட நம்ம போய் சேர்றதுக்கு பேர் தான் முக்தி. அந்த முக்தி கிடைக்கணும்னா ஆசை இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறாரு கபில வாசுதேவன்.
அப்புறம் ஒன்றுக்கு மேலேயும் ஒன்று, அதாவது ஒரு பொருள் மேலேயும் ஆசை வைக்காதீங்க. ஆசை தான் நம்மளுடைய பக்திக்கு இடைஞ்சல் அப்படிங்கிறாரு. இப்படி நமக்கு அறிவு இல்லாததுனால தான் நம்ம இப்படி கடவுள்கிட்ட போய் வேண்டுறோம். கடவுள் வந்து நமக்கு தரதுக்கு சித்தமாக தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அம்மாவுக்கு உபதேசம் பண்ணுறாங்க. ஒன்றுலையுமே ஒரு ஸ்பெஷலாக எது மேலேயுமே ஆசை வைக்காதீங்க. கடவுள் வந்து அந்தந்த நேரத்தில் அந்தந்த பக்தருக்கு என்ன வேணுமோ அது கரெக்டாக கடவுள் தருவார் அப்படிங்கிற நம்பிக்கையும் நம்ம மேலே இருக்கணும் அப்படிங்கிறது கபில வாசுதேவன் அவங்க அம்மா தேவஹூதிக்கு சொன்ன அந்த ஒரு உபதேசம். இது நமக்குமே இந்த காலத்தில் இந்த கலியுகத்துலேயுமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா? ஓகேங்க, பாய், thank you.